Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ட்ரெய்லர் 9 கொத்து கலப்பை விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ட்ரெய்லர் 9 கொத்து கலப்பை விற்பனைக்கு வந்திருக்குங்க. இரண்டுக்குமே விலை ஓனர் தரப்பிலேருந்து தனித்தனியாக சொல்லியிருக்காங்க. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. முதலாவதாக ட்ரெய்லர் பற்றி பார்ப்பாங்க. ட்ரெய்லர் வீச்சஸ் ட்ரெய்லருங்க, ஆர்டினரி டைப்பில் வரும். ட்ரெய்லருடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 1,10,000 ரூபாய் கேட்குறாங்க. ட்ரெய்லருக்கு மட்டும் விலை 1,10,000 ரூபாய் கேட்குறாங்க. அடுத்ததாக பார்க்குறது 9 கொத்து கலப்பைங்க, ஆம் டைப் கலப்பை. இந்த 9 கொத்து கலப்பைக்கு மட்டும் விலை ஓனர் தரப்பிலேருந்து 25,000 ரூபாய் கேட்குறாங்க. 25,000 ரூபாய் கேட்குறாங்க. ட்ரெய்லர் கலப்பை இரண்டுமே இருக்கும் இடம் சிவகங்கை மாவட்டத்தில் தேவக்கோட்டை அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ட்ரெய்லர் அல்லது 9 கொத்து கலப்பை தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.